Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம்னா, இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் நிச்சயம் ஒரு நாள் மரணம் உண்டு. அந்த மரணம் வந்து இயற்கையாகவே வரலாம், இல்லைனா இயற்கைக்கு மாறான மரணமாக இருக்கலாம். அதாவது விபத்துக்கள் மூலமாக கூட மரணம் வந்து உருவாகலாம். ஆனால் சில செய்திகளை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க சமீப காலமாக. அதாவது ஒரு இளம்பெண் இல்லைன்னா ஒரு இளைஞர், ஒரு 23 24 வயசு இருக்கும், உறவினர்களோட ஃபங்க்ஷன் வீட்டில் நடனம் ஆடிட்டு இருப்பாங்க, டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு சரிஞ்சு கீழே விழுந்துருவாங்க. உறவினர்கள் உடனே மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போவாங்க. அங்கே மருத்துவர்கள் பரிசோதனை பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து Heart attack, cardiac arrest ஆகிட்டு இதனால் உயிரிழந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குல்ல. சமீபத்தில் கூட பீகாரில் இது மாதிரி ஒரு பெண் வந்து இறந்து போனாங்க. நடனம் ஆடினா உண்மையாகவே Heart attack வருமா? யாரெல்லாம் நடனமாடக்கூடாது? டாக்டர்கள் வந்து கூறும் அறிவுரை என்ன? இதை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 500 வருடங்களுக்கு பின்னோக்கி போனீங்கன்னா தற்போதைய பிரான்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா அப்போ ரோமானிய மன்னர்களின் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியாக இருந்துச்சு. அங்கே உள்ள ஒரு பகுதி தான் ஸ்ட்ராஸ்பர்க். அங்கே ஒரு பெண் இருக்காங்க, அவங்க பேர் ஃப்ரா. அவங்க வந்து சாலையோரமாக நடந்து போயிட்டு இருக்காங்க. திடீர்னு நடனமாட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ டான்ஸ் ஆட ஆரம்பிக்காங்க. வெக்கம் இல்லாமல், பசி இல்லாமல், தூக்கம் இல்லாமல் அவங்க பாட்டுக்கு 2 நாள் டான்ஸ் ஆடிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்து நிறைய பேர் அவங்க கூட வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த பிரான்ஸ் அரசு என்ன பண்ணுதுன்னா இசைக்கலைஞர்களை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ மக்கள் சந்தோஷமாக தானே இருக்காங்க, ஸோ டான்ஸ் ஆடிட்டு போகட்டுமே அப்படின்னு அவங்களும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இதனால கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கானோர் அங்கே வந்து நடனமாடுறாங்க. இது அப்படியே 2 மாதம் கண்டினியூ ஆகுது. அதாவது யோசிச்சு பாருங்க, 2 மாதம் ரெஸ்ட்டே இல்லாமல் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நடனம் ஆடிக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த சம்பவம் தான் அங்கே நடந்துட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நடனமாடிக்கிட்டு இருந்த 500க்கும் மேற்பட்டோர் கொத்து கொத்தா செத்து மடிஞ்சு கீழே விழுந்திருக்காங்க. நிறைய பேருக்கு ஏன் இப்படி இவங்க செத்து விழுறாங்கன்னு ஒன்றுமே புரியலை. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே இதை விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இவங்க இப்படி ஆடிக்கிட்டு இருக்காங்க, இது வந்து சாத்தானோட செயல், இல்லைன்னா கடவுள் வந்து சாபம் விட்டுட்டாரு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அங்கே ஆடுறவங்க எல்லாருமே பணக்காரங்க. அந்த டைமில் பிரான்ஸில் வந்து பஞ்ச பட்டினி வந்து அதிகமாக இருந்துச்சு. அதனால இது வந்து கடவுளோட சாபம் தான். ஏன்னா பணக்காரங்க எல்லாமே ஏழைகளுக்கு வந்து உதவ மாட்டாங்க, அதனால பணக்காரர்கள் மட்டும் தான் அங்கே ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு செய்தியை சொல்கிறாங்க. இன்னும் தாண்டி என்ன சொன்னாங்கன்னா, ரத்தம் வந்து சூடேறி தலைக்கேறி இவங்க இந்த மாதிரி ஆடிட்டு இருக்காங்கன்னு ஒரு குரூப் சொல்லுது. இன்னொரு குரூப் வந்து இது வந்து ஒரு வைரஸ் நோய், அதாவது டான்ஸ் பிளேக் அப்படிங்கிற வைரஸ் வந்து பரவிட்டு அதனால தான் இவங்க நடனம் ஆடிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து ஒரு வரலாற்று கதை தான். ஆனால் எதனால டான்ஸ் ஆடினாங்க, என்ன ரீசன் அப்படின்னு உண்மையாக இது வரைக்கும் தெரியலை.
டான்ஸ் ஆடுனா உண்மையாகவே இதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள் வருமா? Heart attack வருமா? உயிரிழக்க வாய்ப்புகள் இருக்கா? இப்படி பல கேள்விகளுக்கு வந்து பதில் தெரிஞ்சாகணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு இங்கிலாந்து மருத்துவ குழுவினர் வந்து ஒரு ஆய்வு செய்கிறாங்க. அந்த ஆய்வை செஞ்சு American Journal of Preventive Medicine அப்படிங்கிற இதில் வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. அதாவது அது என்னன்னா, இதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள் இல்லாத ஒரு 40,000 பேரை இவங்க வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்து 12 ஆண்டுகள் அவங்கள ஃபாலோ பண்ணி ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதில் 1714 பேர் இயற்கைக்கு மாறாக உடலை வந்து வருத்தியிருக்காங்க. அதாவது அவங்க வந்து எவ்வளோ நேரம் நடந்தாங்க, எவ்வளோ நேரம் டான்ஸ் ஆடினாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து இவங்க கணக்கெடுத்திருக்காங்க. நடனம் ஆடும்போது உடலில் என்னென்ன மாற்றங்கள் வருதுன்னு அந்த அறிக்கையில் வந்து ஒரு சில தகவல்களை வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்குறோம். ஃபஸ்ட்டு என்னென்னா, அட்ரினல் சுரப்பியில் சுரக்கக்கூடிய ஹார்மோனோட அளவு வந்து அதிகமாக சுரக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நடனம் ஆடும்போது நம்ம கை காலை வந்து எல்லா திசைகளிலும் வீசி ஆடுவோம். அதாவது எல்லா உறுப்புமே ஃபங்க்ஷனில் இருக்கும். அந்த டைமில் எல்லா உறுப்புகளுக்கும் அதிகமாக ரத்த ஓட்டம் தேவைப்படுது. அதனால் இதயத்தில் ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்காது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும்போது தான் டான்ஸ் ஆடுவோம். ஸோ மகிழ்ச்சி ப்ளஸ் இந்த படபடப்பு ரெண்டு சேரும்போது இதயத்தில் இருக்கக்கூடிய சீரான வேகத்தில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் சிக்னல் இதோட வேகம் வந்து அதிவேகமாக மாறுது. அதே நேரத்தில் இதயத்தின் கீழ்ப்பகுதியில், அதாவது இதயம் வந்து கெட்ட ரத்தத்தை பியூரிஃபை பண்ணி நல்ல ரத்தத்தை இதயத்தோட கீழறை வழியாக வெளியே அனுப்பும். அந்த டைமில் நல்ல ரத்தம் போகக்கூடிய இடத்துல ரத்தம் வந்து அதிக அளவு வெளியேறும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வென்ட்ரிகுலர் ஃபைப்ரிலேஷன் கண்டிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. வென்ட்ரிகுலர் ஃபைப்ரிலேஷன் அப்படின்னா என்னென்னா, இதயத்தோட இயக்கம் வந்து சீராக இல்லாமல் அசாதாரணமாக இருக்கும். அதாவது இரத்த ஓட்டம் வந்து எல்லா பகுதிகளுக்கும் அதிகமாக தேவைப்படும். அதனால் இரத்த ஓட்டத்தை வந்து இதயம் வந்து எல்லா உறுப்புகளுக்கும் சீராக கொடுக்க முடியாது. அதாவது கை காலை வந்து நம்ம எல்லா பக்கமும் அசைப்போம். அந்த டைமில் எல்லா உறுப்புகளுக்கும் அதிக அளவு ரத்தம் தேவைப்படும். ஸோ ரத்தத்தை அனுப்ப முடியாத சூழல் உருவாகும் போது ஆக்சிஜனையும் எல்லா உறுப்புகளுக்கும் எடுத்து செல்ல முடியாது. ஏன்னா ஆக்சிஜன் கலந்த ரத்தத்தை தான் உடலோட எல்லா பகுதிகளுக்கும் போகும். இதனால் Heart attack உருவாகி ஒரு கட்டத்தில் மரணம் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. யாருக்கெல்லாம் இந்த பாதிப்பு வர காரணம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயதானவங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்பு வரதுக்கு காரணம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாய் தந்தை இவங்களுக்கு வந்து இதய பாதிப்பு இருந்துச்சுன்னா குழந்தைகளுக்கும் இந்த இதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு இதய சம்மந்தப்பட்ட நோய்கள் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு இது வரைக்கும் அந்த நோய் வந்து தனக்கு இருக்குது அப்படின்னு தெரியாமல் இருக்கலாம். அவங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மது, அதாவது ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் ஸ்மோக் பண்ணுறவங்க, புகை பிடிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. திடீர்னு ஜிம்முக்கு போவாங்க, அதிகமாக எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. இவ்வளோ நாளாக ஜிம்முக்கே போயிருக்க மாட்டாங்க, இவ்வளோ நாளாக கிரவுண்ட் பக்கமே போயிருக்க மாட்டாங்க. திடீர்னு விளையாடுவாங்க, திடீர்னு அதிக அளவு ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. நான் 6 பேக் வைக்க போகிறேன்டா ஒரு மாதத்தில் அப்படின்னு அதிக எஃபோர்ட் போட்டு எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் Heart attack வரைக்கான வாய்ப்பு வந்து அதிகம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் நம்ம ஃபுட்பால் விளையாடுற டைமில் நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. அந்த மாதிரி செய்திகளை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதுக்கு காரணமும் இதுதான். அதே நேரத்தில் ஸ்ட்ரெஸ், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது நிறைய பேர் சிரிச்சுட்டே இருப்பாங்க. அந்த டைம்லையும் Heart attack வரைக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கான். அதே நேரத்தில் நம்ம திடீர்னு நம்ம ரொம்ப குளிரான குளிர் பிரதேசங்களுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி இடத்துக்கு போகிறோம். அங்கே நம்ம ரொம்ப குளிர், அதாவது ரொம்ப ஜில்லுன்னு இருக்கக்கூடிய தண்ணியில் வந்து நம்ம குளிச்சோம்னா வெது வெதுப்பாக இல்லை ரொம்ப குளிர்ந்த நீரில் நம்ம குளிக்கும்போது Heart attack வரதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் ரொம்ப ஒரு அதிர்ச்சியான ஷாக்கிங் நியூஸை கேட்டாலும் Heart attack வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சியை கேட்டாலும் Heart attack வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அந்த லிஸ்ட்டில் இந்த மாதிரி தகவல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த இதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து வராமல் இருக்க நம்மளை நாம எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ வருடத்திற்கு ஒரு முறையாவது இதய நலன் பரிசோதனை செய்யணுமா? அதாவது ஹார்ட் செக்கப் வருஷத்துக்கு ஒரு முறையாவது நம்ம செஞ்சுருக்கணும். நீங்கள் வந்து இப்போ ஜிம்முக்கு போகிறீங்க அப்படின்னா டான்ஸ் கிளாஸில் ஜாயின் பண்ண போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் கார்டியாக் ஃபிட்னஸ் டெஸ்ட் வந்து எடுக்கணுமா? எடுத்துகிட்டு உங்கள் இதயம் வந்து எந்தளவு ஸ்ட்ராங்காக இருக்குது, உங்களால் இந்த ப்ராக்டிஸில் ஈடுபட முடியுமா, நடனமாட முடியுமா, இல்லை ஸ்போர்ட்ஸில் கலந்துக்க முடியுமா, இல்லை ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து தீ பிடிச்சா எந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி Heart attack வந்து அவங்களுக்கு எந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறத பசங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணுமா. அதாவது ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Take care, bye.